ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். வாசியோகம் என்றால் என்ன? வாசியோகம் செய்வதால் பயன் என்ன? வாசியோகத்தை எப்படி செய்ய வேண்டும்? வாசியோகத்தை பற்றிய முழு விளக்கத்தையும் இந்த காணொளியின் வாயிலாக தெரிந்து கொள்வோம். சித்தர்களும் முனிவர்களும் ஞானிகளும் யோகிகளும் மரணமில்லா பெருவாழ்வு வாழ ரகசியமாய் பாதுகாத்து வந்த கலையின் பேர் தாங்க வாசியோகம். இது சித்தர்கள் நமக்காக அருளிய சித்தர்களின் கலை தாங்க வாசியோகம். வாசியோகம் செய்கிறதுனால பயன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிந்தனை திறனை அதிகரிக்கும், உடலை நோய் தாக்காது பாதுகாக்கலாம். இந்த உடல் எப்படி இயங்குது, இந்த உடலில் உயிர் எங்கே இருக்குது, இந்த உடலையும் உயிரையும் எப்படி பாதுகாப்பது என்று தெரிந்து கொள்ளலாம். முறையாக முழுமையாக உங்களுடைய மெய்ஞானத்தோடு கற்றுக்கிட்டா மரணம் இல்லாத பெருவாழ்வு வாழலாம். இது சாத்தியமா என்று கேட்டால் சர்வ நிச்சயமாக சாத்தியம்தாங்க. நம்முடைய முன்னோர்கள் 2000 ஆண்டுகளுக்கு முன்பே ஒரு வலுவான சமூகமாக இருந்திருக்கிறாங்க. இன்னைக்கு விஞ்ஞானமயமான நவீன உலகத்தில் இதுவரை நிகழ்த்தப்படாத சாதனைகளை எல்லாம் அவர்கள் 2000 ஆண்டுகளுக்கு முன்னதாகவே செய்து காட்டியுள்ளார்கள். இதற்கு காரணமே வாசியோகந்தாங்க. நம்மிடம் குருகுல கல்வி என்ற குருமார்கள் போதிக்கும் கல்வி முறை இருந்தது. அந்த குருகுல கல்வி முறை இருந்த வரைக்கும் நம்முடைய சிந்தனை திறனும் அறிவும் சரியான முறையில் இயங்குச்சு. என்னைக்கு நம்மளுடைய குருகுல கல்வி முறை அழிந்ததோ அன்னைக்கே நம்முடைய கல்வி முறையோடு சேர்த்து வாசியோகமும் அழிஞ்சிருச்சிங்க. குருகுலம் மற்றும் ஆதீனம் வாசியோக கலையை மக்களுக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. குருகுலம் முற்றிலும் அழிஞ்சிருச்சு. ஆதீனத்திற்கும் நமக்கும் இருந்த தொடர்பு பல காரணங்களால் துண்டிக்கப்பட்டுருச்சு. இன்னைக்கு வாசியோகத்தை தெரிஞ்ச சிலரும் இந்த கலையை கொண்டு பணத்தை பறிக்கும் செயலில் ஈடுபடுவதால் அடுத்த தலைமுறைக்கு வாசியோகத்தை கொண்டு சேர்ப்பதற்கே பெரும் தடையாக மாறிவிட்டது. அதனாலே வாசியோகத்தை பற்றிய ஒரு தெளிவும் புரிதலும் பலருக்கு இல்லாமலே போயிடுச்சு. பாடசாலையில் 5 வயது சீரார்களுக்கு ஆனாவண்ண சொல்லி கொடுத்தோன்னே அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கும் முதல் பாடல் ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம். இந்த பாடலோட பொருள் 5 வயசாக இருக்கும்போது தெரியாதுங்க. இன்றைக்கி 50 வயசை கடந்தும் தெரிஞ்சு கொள்ளாமல் இருக்கிறதுனால தான் நம்மளுடைய உடலை நோய் தாக்கி மருந்துக்கு அடிமையாக இருக்கும். இந்த பாடலோட முழு பொருளை தெரிஞ்சுக்கிட்டாலே வாழ்க்கையில் நமக்கு துன்பமே இல்லைங்க. அதன் பொருளை சொல்லும் காணொளி தாங்க வாசியோகம். வாசியோகம் வாசி கூட்டல் யோகம். வாசி படிக்கிறது அல்லது உச்சரிக்கிறத தான் வாசின்னு சொல்லுவாங்க. தமிழில் எழுத்துக்களே 247 இருக்குது. இதில் வார்த்தை மற்றும் சொல் என பொருள் தேடினீங்கன்னா பல லட்சம் பல கோடியை தாண்டும். இதில் எதை நம்ம வாசிக்கிறது?
யோகம் உடலை வலுப்படுத்தி ஆரோக்கியமாக வாழ செய்கிற ஒரு பயிற்சி தான் யோகம்னு சொல்லுவாங்க. சித்தர்கள் நமக்கு 128 வகையான யோகத்தை வழங்கியிருக்காங்க. இதில் எந்த யோகத்தை செய்வது? சித்தர்கள் வழங்கிய இந்த வாசியோக கலை தமிழ் சமூகத்திற்கு மட்டும்தானா என்று பார்த்தீர்கள் என்றால் இல்லை. உலகத்தில் உள்ள அனைத்து மனிதர்களுக்கும் பொதுவானது தான் சித்த மார்க்கம். அப்படி என்றால் இனம், மொழி, தேசம், பாலினம் என அனைத்தையும் கடந்து மனிதனாய் பிறந்த அனைவரும் உச்சரிக்கிற ஒரு வார்த்தையாக இருக்கும், செய்யக்கூடிய ஒரு யோகமாக இருக்கும். உலகத்தில் எந்த மூலையில் பிறந்த மனிதராலும் இந்த வாசி யோகத்தை செய்ய முடியுங்க. இதுதான் இந்த வாசி யோகத்தோட சிறப்பே. வாசி யோகத்தை எளிமையாகவும் குறைஞ்ச நேரத்திலையும் அனைவருக்கும் புரிந்து கொள்ளும்படியாக என்னால் சொல்ல முடியும். இருந்தாலும் சித்தர்கள் இந்த கலையை எப்படி பாதுகாத்து வந்திருக்கிறாங்க, பாடலின் வாயிலாக மறைபொருள் கொண்டு வாசியோகத்தை எப்படி சொல்லியிருக்கிறாங்கன்னு சித்தர்களின் பாடலை கொண்டு பொருள் தேடினாதான் நமக்கு புரியும். நீங்களும் ஒரு சித்தர் பாடலை படிக்கும்போது அதில் உள்ள மறைபொருளை தெரிஞ்சு கொள்ளவும் இது உதவும். எல்லா சித்தர்களுமே பாடல்களின் வாயிலாக மறைபொருள் கொண்டு தான் வாசியோகத்தை பற்றிய குறிப்புகளை சொல்லியிருக்கிறாங்க. இந்த காணொளியில் பட்டினத்தார், வள்ளலார், திருமூலர் மற்றும் கோரக்க சித்தர் அருளிய வாசியோகத்தை பற்றிய சில பாடல்களை காண்போம். பட்டினத்தார் 10ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த மிகப்பெரிய மகான். தன்னுடைய உடலை லிங்கமாக மாற்றிட்டு மறைஞ்சிருக்கிறாரு. இவரின் பாடல்கள் ரொம்ப எளிமையாக இருக்கும், அதே சமயம் ஆழ்ந்த பொருள் உள்ளதாகவும் இருக்கும். வள்ளலார் 18ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த மகான். சுத்த தேக சித்தி எனப்படும் ஒளி வடிவில் மறைஞ்சிருக்கிறாரு. இந்த காணொளியில் அதனால தாங்க பட்டினத்தார் மற்றும் வள்ளலாரோட பாடல்களில் அதிகம் கவனம் செலுத்தியிருக்கிறேன். வாசியோகம் செய்தால் மரணமில்லாத பெருவாழ்வு வாழலாம் என்று சொல்கிறாங்கல்ல, அதை உணர்த்தும் விதமாக பட்டினத்தாரின் பாடல் ஒன்றை பார்ப்போம். பிறவாதிருக்க வரம் தரல் வேண்டும், பிறந்து விட்டால் இரவாது இருக்க மருந்து உண்டு காண். இது எப்படியோ அறமார் புகழ்தில்லை அம்பலவாணர் அடிக்கமலம் மறவாது இருமணமே, அது காண் நல் மருந்து உனக்கே. இதுதாங்க பட்டினத்தார் நமக்கு அருளிய அந்த பாடல். பிறவாதிருக்க வரம் தரல் வேண்டும், பிறந்து விட்டால் இரவாது இருக்க மருந்து உண்டு காண். இந்த பாடலுக்கு இலக்கியத்தின் வாயிலாக நம்ம பொருள் தேடணும்னா, பிறக்கக்கூடாது, பிறந்து விட்டால் இரவாது இருக்க அம்பலவாணரின் அடிக்கமலத்தை மறவாது இருக்க வேண்டும். அதுதான் நமக்கு பொருளாக கிடைக்கும். இந்த பாடலுக்கு மெய்ஞானத்தோட பொருள் தேடினாதான் நமக்கு இந்த பாடலில் உள்ள மறைபொருள் என்னன்னு நமக்கு தெரியும்.
சித்தர்கள் வார்த்தை மற்றும் பாடலின் வாயிலாக வாசியோகத்தை சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் சிதம்பரத்தில் கலையின் வாயிலாக சிலையின் துணை கொண்டு வாசியோகத்தை நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. சிதம்பரம் ரகசியம் மற்றும் நடராஜர் சிலையோட தத்துவம் பற்றிய சில தகவல்களை இந்த காணொளியில் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். வாசியோக தத்துவத்தை ஆன்மீகத்தின் வாயிலாக சிதம்பரத்தில் இன்று வரை பாதுகாத்து வருகின்றார்கள். உலகத்தின் மையப்புள்ளியான சிதம்பர ஆலயத்தில் உள்ள நடராஜர் சிலை பொற்கூரை மற்றும் தங்கத்தால் செய்யப்பட்ட வில்வ இலை என ஒவ்வொன்றும் ஒரு தத்துவத்தை நமக்கு சொல்லுகின்றது. சிதம்பரத்தில் உள்ள ஆலயத்திற்கு சென்றால் பொற்சபையில் நடராஜர் சிலை இருக்கும். சிலையின் வலதுபுறம் அந்தரத்தில் தொங்கும் பொன்னால் செய்யப்பட்ட வில்வ இலையைத்தான் சிதம்பர ரகசியம் என்பார்கள். பொற்சபையில் உள்ள பொற்கூரையில் வேயப்பட்டுள்ள 21,600 தங்க ஓடுகள் மனிதன் நாளொன்றிற்கு சுவாசிக்கும் சுவாச காற்றை குறிக்கும். அதில் அடிக்கப்பட்டுள்ள 72,000 ஆணிகள் மனித உடலில் உள்ள நரம்புகளின் எண்ணிக்கையை குறிக்கும். இந்த பொற்கூரையின் வாயிலாக நமக்கு சொல்லும் தத்துவம் என்னவென்றால், ஓடு சுவாச மண்டலம், ஆணி நரம்பு மண்டலம். ஓட்டை ஆணி பிடித்துள்ளது. அப்படியென்றால் சுவாச மண்டலத்தை நரம்பு மண்டலம் பிடித்துள்ளது என்று பொருள். நரம்பு மண்டலத்தின் உள்ளே சுவாச மண்டலம் இருக்கின்றது என பொற்கூரையின் வாயிலாக நமக்கு சொல்லுகின்றார்கள். நடராஜர் சிலை. நடராஜர் சிலையின் ஒரு பாதம் மேலே இருக்கும், ஒரு பாதம் கீழே இருக்கும். மூன்று கரங்கள் ஒரு புறம் இருக்கும், ஒரே ஒரு கரம் மட்டும் மறுபுறத்தில் இருக்கும். இந்த கரத்தில் உள்ள தீபம் நமது உடலில் உள்ள உயிரை குறிக்கும். உடல் உயிரே, உயிருக்குள் உணர்வே, உணர்வுள் ஒளியே என்று வள்ளலார் தன் பாடலில் குறிப்பிட்டுள்ளார். அப்படியென்றால் உடலில் உயிர் உணர்வாகத்தான் இருக்கின்றது, அந்த உணர்வே ஒளியாக உள்ளது என குறிப்பிட்டுள்ளார். நடராஜர் சிலையில் உள்ள தீபம் நமது உடலில் உள்ள உயிர் ஒளி போன்றுதான் உள்ளது என உணர்த்துகின்றது. மேலே உள்ள கரத்தில் உடுக்கை இருக்கும். இந்த உடுக்கை ஓசையை குறிக்கும். உடுக்கை வைத்துள்ள கைகளை உற்று பார்த்தால் அதில் ஒரே ஒரு கரம் மட்டும் மறு கரத்தில் உள்ள ஒளியை சுட்டி காட்டும். இரண்டாவது கரத்தில் பாம்பு மற்றும் சின்முத்திரை இருக்கும். இந்த கரத்திற்கும் மேலே உள்ள பொற்கூரைக்கும் ஒரு தொடர்பு உள்ளது. என்னவென்றால் நமது உடலில் உள்ள நரம்பு மண்டலம் இந்த பாம்பை போன்றே பின்னிக்கொண்டுதான் உள்ளது. சின்முத்திரையை கொண்டு கட்டுப்படுத்தலாம் என இந்த கரம் நமக்கு உணர்த்துகின்றது. நடராஜர் சிலையின் வாயிலாக நமக்கு சொல்லும் தத்துவம் என்னவென்றால், நரம்பு மண்டலத்தில் உள்ள காற்றை சின்முத்திரை கொண்டு ஓசையின் வாயிலாக எழுப்பினால் நமக்கு உள்ளே உள்ள ஒளி வடிவான இறைவனை காணலாம் என சிலை வடிவாக நமக்கு சொல்லுகின்றார்கள். இதை வேறு பொருளாகவும் கூறலாம். சிலையை சுற்றியுள்ள வட்டத்திற்கு திருவாசி என்று பெயர்.
சின்முத்திரை யோக நிலையில்தான் பயன்படுத்துவார்கள். அப்படியென்றால் வட்டம், வாசி, முத்திரை, யோகம். நடராஜர் சிலையே வாசியோக தத்துவத்தை தான் உணர்த்துகிறது என்றும் கூறலாம். ஒரு பொருள் வாசியோகம், மறுபொருள் நரம்பு மண்டலத்தில் உள்ள காற்றை சின்முத்திரை கொண்டு ஓசையின் வாயிலாக எழுப்பினால் நமக்கு உள்ளே உள்ள இறைவனை ஒளி வடிவாக காணலாம் என்று நடராஜர் சிலையின் வாயிலாக நமக்கு கூறுகின்றார்கள். இரண்டு பொருளில் எந்த பொருளை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம். மரணமில்லா பெருவாழ்வு வாழ அம்பலவாணரை மறவாதே என பட்டினத்தார் கூறுவது தில்லை உணர்த்தும் வாசியோக தத்துவத்தைத்தான். வாசியோகம் செய்தால் மரணமில்லாத பெருவாழ்வு வாழலாம் என்பதற்கு இந்த பாடலே சான்று. வாசியோகம் எப்படி செய்ய வேண்டும், வாசியோகம் செய்ய தகுதி என்ன என்று பார்க்கலாம். வாதுக்குச் சண்டைக்கு போவார் வருவார் வழக்கு உரைப்பார், தீதுக்கு உதவியும் செய்திடுவார், தினம் தேடி ஒன்று மாதுக்கும் அளந்து மயங்கிடுவார், விதிமாளும் மட்டும் ஏதுக்கு இவன் பிறந்தான் இறைவா கச்சி ஏகம்பனே. ஓயாமல் பொய் சொல்வார், நல்லோரை நிந்திப்பார், உற்று பெற்ற தாயாரை வையார், சதியாயிரம் செய்வார், சாத்திரங்கள் ஆயார், பிறருக்கு உபகரணம் செய்யார், தன்னை அண்டினோர்க்கு ஒன்றும் ஈயார், இருந்து என்ன போய் என்ன கான் கச்சி ஏகம்பனே. வீண் சண்டைக்கு செல்பவர்கள், நன்மை செய்யாதவர்கள், தீமைக்கு உதவி செய்பவர்கள், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பெண்களிடம் உறவு கொள்பவர்கள், ஓயாமல் பொய் பேசுபவர்கள், பெற்ற தாயை திட்டுபவர்கள், நல்லவர்களை திட்டுபவர்கள், சதி செய்பவர்கள், பிறருக்கு உதவி செய்யாதவர்கள், நம்மை நம்பி வந்தவர்களுக்கு ஒன்றும் வழங்காதவர்கள், இவர்கள் எல்லாம் பிறந்ததே வீண் என பட்டினத்தார் குறிப்பிட்டுள்ளார். வாசியோகம் மரணமில்லா பெருவாழ்வு வாழத்தான் செய்கின்றார்கள். பிறந்ததே வீண் என குறிப்பிடும் நபர்கள் செய்தால் பயன் தருமா? அன்பே சிவம், அன்பே சிவம். கருணையின் வடிவாய் உள்ள இறைவனை அன்பின் வழியாகத்தான் காண இயலும். வாடிய பயிர்களைக் கண்டபோதெல்லாம் நான் வாடுகிறேன் என்று சொன்ன வள்ளலாரைப் போன்று உயிர்களிடத்தே அன்பு செலுத்தும் நபர்களால் மட்டுமே கருணையே வடிவாய் ஒளியின் உருவமாய் இருக்கும் இறைவனை காண இயலும். எண்ணாயிரத்தாண்டு யோகம் இருப்பினும் கண்ணால் அமுதினை கண்டவர் இல்லை. உன்னாடி உள்ளே ஒளியுற நோக்கினால் கண்ணாடி போல கலந்திருந்தானே. திருமூலர் பாடல் இது. திருமூலர் வாழ்ந்ததே 5000 6000 ஆண்டுகளுக்கு முன்பு என்று வரலாறு கூறுகின்றது. அவர் வாழ்ந்தபோதே எண்ணாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே வாசியோகக் கலை நமது வழக்கத்தில் இருந்திருக்கிறது. ஏன் இறைவனை அவர்களால் அடைய இயலவில்லை என்றால், சும்மா உட்கார்ந்து காற்றை மட்டும் இழுத்து ஊதினால் பயனில்லை. அன்பு மற்றும் கருணை உயிர்களிடத்தே செலுத்தினால்தான் இறைவனை அடைய இயலும். வாசியோகம் என்பது chidambaram ரகசியம் கூறுவது போல் நரம்பு மண்டலம் மற்றும் சுவாச மண்டலத்தோடு தொடர்புடையது. அப்படியென்றால் சுவாச மண்டலத்தை பற்றி தெரிந்து கொள்வோம். பிராணன், அபானன், வியானன், உதானன், சமானன், நாகன், கூர்மன், கிருகரன், தேவதத்தன், தனஞ்செயன் என்ற 10 வாயுக்கள் தான் மனித உடலை இயக்குகின்றது. இதைத்தான் தசவாயுக்கள் என்பார்கள். இதில் ஒவ்வொரு வாயுவும் ஒவ்வொரு பணியை செய்கின்றது. வாசியோகத்தின் போது எந்த வாயு செயல்படுகின்றது, அதை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று பார்ப்போம். கோரக்க சித்தர் அருளிய சந்திரரகையின் பாடல் 15. அம் உம் நம் என்று ஊது என்கின்றார் கோரக்க சித்தர். வாசியோகத்தின் போது நாம் வாசிக்க வேண்டிய மந்திரமும் இந்த அம் உம் நம் தான். இந்த உடலுக்கு உயிர் தந்ததும் அம் உம் நம் தான். இந்த உலகத்திற்கு நாம் வரும்போது உச்சரித்த மந்திரமும் அம் உம் நம் தான். அம் உம் நம் மந்திரத்தை விரிவாக பார்ப்போம். ஆ உ இம் இந்த 3 எழுத்தைத்தான் அம் உம் நம் என்று கூறுகின்றார்கள். ஓம் என்ற வார்த்தையை பிரித்தால் ஆ உ இம் என்று வரும். ஓம் என்ற வார்த்தையின் விரிவாக்கம்தான் ஆ உ இம். இதற்கும் வாசியோகத்திற்கும் என்ன சம்பந்தம்? மனித உடலை தசவாயுக்கள் தான் இயக்குகின்றது என்று பார்த்தோம். உலகில் எந்த மூலையில் பிறந்திருந்தாலும் எந்த மொழியை பேசினாலும் ஒரு ஆணும் பெண்ணும் இணையும் பொழுது ஆ உ இம் என்ற ஓசைத்தான் வெளிப்படும். இந்த ஓசை வெளிப்படும் போதே நமது உடலில் உள்ள தசவாயுக்களில் ஒரு வாயு செயல்படுகின்றது. அந்த வாயு செயல்படும் பொழுது ஒரு உயிரை உருவாக்குகின்றது. செயல் முடிந்ததும் மீண்டும் அந்த வாயு உறங்கிவிடும். ஆண் பெண் இணையும் போது மட்டுமே அந்த வாயு செயல்படுகின்றது. மற்ற நேரத்தின் வயிற்றின் கீழ்ப்பகுதியில் உறங்கிக் கொண்டுதான் இருக்கும். சில குருமார்கள் அந்த வாயுவின் பெயர் தனஞ்செயன் என்கின்றார்கள். சில குருமார்கள் அபானன் என்கின்றார்கள். பெயரில் சர்ச்சை எழ வேண்டாம் என்றே தசவாயுக்களில் ஒரு வாயு என குறிப்பிட்டுள்ளேன். ஆணும் பெண்ணும் இணைவதை சிற்றின்பம் என்கின்றார்கள். இதே ஆணும் பெண்ணும் தனித்தனியே யோகத்தின் வாயிலாக இந்த வாயுவை எழுப்பினால் அடைவது பேரின்பம் என்கின்றார்கள் சித்தர்கள். இந்த வாயு உறங்காமல் செயல்படும் பொழுது நமது உடலையும் உயிரையும் ஒரு கவசம் போல பாதுகாக்கும். அதனால்தான் உடலுக்கு உயிர் தந்த மந்திரம் ஓம் என்கின்றார்கள். குழந்தை பிறக்கும் பொழுது இக்வா என்ற ஓசையின் வாயிலாகவே உலகத்தை காண்கின்றது. இக்வா ஆ என்ற ஓசை வரும். ஆ அகரம், உ உகரம், மா மகரம். எழுத்தறிவித்தவன் இறைவன் என்று குருமார்களை சொல்வதன் காரணம் இதுதான். ஆ உ இம் என்ற எழுத்தின் பொருள் தெரிந்து அதை முறையாக பயன்படுத்த தெரிந்து கொண்டால் நீங்கள் எதை நினைக்கின்றீர்களோ அதை அடைவதற்கான வழியை நீங்களே உருவாக்கி கொள்வீர்கள். வாசியோகத்தில் நாம் வாசிக்க வேண்டிய அகர உகர மகர மந்திரத்தை தெரிந்து கொண்டீர்கள். வாசியோகத்தில் செய்ய வேண்டிய யோகம் என்னவென்று பார்ப்போம். சித்தர்களும் முனிவர்களும் ஓவியத்திலும் கற்சிலைகளிலும் அவர்கள் அமர்ந்திருக்கும் யோக நிலையையே நாமும் பயன்படுத்தி கொள்ளலாம். சிலைகளில் பெரும்பாலும் பத்மாசனம், சித்தாசனம்தான் இருக்கும். சற்று உடல் பருமனாக இருந்தால் இந்த ஆசனத்தை செய்வது கொஞ்சம் கடினமாக இருக்கும். அவர்கள் எல்லாம் தொடக்கத்தில் சுகாசனத்தையே செய்யுங்கள். யோகம் செய்யும் பொழுது உங்களின் முதுகுத்தண்டு நேராக இருக்க வேண்டும். கைகளில் சின்முத்திரை வைத்திருக்க வேண்டும். கண்கள் நேராக பார்க்க வேண்டும். நாட்கள் செல்ல செல்ல உங்களுக்கே தெரியும் உங்களின் உடல் எந்த யோக முறைக்கு பொருந்துகின்றதோ அந்த முறையையே தொடர்ச்சியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாசியோகம் எப்பொழுது செய்ய வேண்டும்? விழித்திரு, தனித்திரு, பசித்திரு. இதுதாங்க வள்ளலார் சொல்லும் வாசியோகம் செய்ய வேண்டிய முறை. உங்களுக்கு எப்பொழுது நேரம் கிடைக்கின்றதோ அப்பொழுதெல்லாம் செய்யலாம். வாசியோகம் செய்யும் பொழுது பசியோடு இருக்க வேண்டும், தனியாக இருக்க வேண்டும், கண்களை மூடாமல் இருக்க வேண்டும். இதுதாங்க விதிமுறை. வாசியோகம் செய்து முடித்து குறைந்தபட்சம் 30 நிமிடம் கழித்துத்தான் உணவு அருந்த வேண்டும். அதேபோல குறிப்பிட்ட நேரத்தை ஒதுக்கி தொடர்ச்சியாக செய்து வந்தால் அதுவே பழக்கமாக மாறிவிடும். அதனால்தான் காலை நேரத்தில் வாசியோகத்தை செய்ய வேண்டும் என்கின்றார்கள். வாசிக்க வேண்டிய மந்திரம், செய்ய வேண்டிய யோகம் மற்றும் விதிமுறைகளை தெரிந்து கொண்டீர்கள். வாசியோகம் மரணமில்லா பெருவாழ்வு வாழ செய்யக்கூடிய பயிற்சி முறை. இந்த உடலில் உயிர் எங்கு உள்ளது என்று தெரிந்தால்தானே அந்த உயிரை பத்திரமாக பாதுகாக்க முடியும். உடல் எப்படி இயங்குகின்றது, உடலில் உயிர் எங்கு உள்ளது, சாகாக்கால் வேகாத்தலை போகா புனல் என்று சித்தர்கள் கூறுகின்றார்களே, அப்படியென்றால் என்ன என்பதை தெரிந்து கொண்டால் இன்னும் பயனுள்ளதாக இருக்கும். தன்னை அறிய தனக்கொரு கேடில்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான். தன்னை அறியும் அறிவை அறிந்தபின் தன்னையே அர்ச்சிக்க தானிருந்தானே. 10ஆம் திருமுறை thirumoolar padal இது. நீங்கள் யார் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் யார் என்பதை தெரிந்து கொள்ளாமல் இருப்பதால் தான் உங்களுக்கு துன்பமே. உங்களது மெய்ஞானத்தால் நீங்கள் யார் என்பதை தெரிந்து கொண்டால் உங்களுக்குள் இருக்கும் இறைவன் வெளிப்படுவான். சித்தர்கள் வழிபடும் வாழைத்தாயை வணங்கி நீங்கள் யார் என்பதை அறிய வாசியோக பயிற்சியை செய்வோம். தரையில் ஒரு விரிப்பானை விரித்து கொண்டு ஏதேனும் ஒரு யோக நிலையில் அமருங்கள். உங்களது முதுகுத்தண்டு நேராக இருக்க வேண்டும். கைகளில் சின்முத்திரை இருக்க வேண்டும். கண்கள் நேராக பார்க்க வேண்டும். மகர மந்திரத்தை வாயின் உள்பகுதியில் இருந்து உச்சரித்தால் அந்த ஓசை வயிற்றின் கீழ்ப்பகுதியான மூலாதாரத்தில் போய் குத்தும். இதே மகர மந்திரத்தை 21 முறை உச்சரிக்க வேண்டும். பிறகு நாடி சுத்தி செய்ய வேண்டும். அப்படியென்றால் மூக்கின் ஒரு துவாரத்தை அடைத்து கொண்டு மூச்சை உள்ளே இழுக்க வேண்டும். மறு துவாரத்தை அடைத்து கொண்டு மூச்சை விட வேண்டும். இதே போன்று மறுதிசையில் மாற்றி மாற்றி 10 முறை செய்ய வேண்டும். பிறகு சின்முத்திரையை கையில் வைத்துக்கொண்டு தியானத்தில் அமர வேண்டும். எப்பொழுது எழ வேண்டும் என்று உங்களின் உடலே சொல்லும். முதல் நாள் சிரமமாக இருக்கும். படிப்படியாக நேரத்தை கூட்டிக் கொள்ளுங்கள். இதுதான் வாசியோகத்தின் முதல் நிலை. வாழை பூஜை என்பார்கள் அல்லது குண்டலி யோகம் என்பார்கள். குண்டலி, குண்டம் கூட்டல் அலி. குண்டம் என்றால் நெருப்பு, அலி என்றால் ஆண் பெண் பேதமற்றது. மூலாதாரம் என்று சொல்லக்கூடிய வயிற்றின் கீழ்ப்பகுதியில் உள்ள நெருப்பை உடலின் மேலே எழுப்ப செய்யும் பயிற்சித்தான் இது. வாசியோக பயிற்சி செய்யும் பொழுது அதிக ஆற்றல் உங்களின் உடலில் ஏற்படுவதால் தொடக்கத்தில் உடல் சோர்வாக இருக்கும். சிலருக்கு உடல் எடை குறையும், கால்களில் வலி ஏற்படும். பயம் கொள்ள வேண்டாம். உடல் உபாதை எதுவும் ஏற்படாது. சிறிது காலத்தில் உடலுக்கு அதிக புத்துணர்ச்சியை தரும். இதை தொடர்ச்சியாக 48 நாட்கள் செய்யுங்கள். நினைவில் கொள்ளுங்கள், தற்பொழுது நீங்கள் வாசியின் முதல் நிலையான மகர ஓசையை மட்டும்தான் பயன்படுத்தியுள்ளீர்கள். இன்னும் அகரம் மற்றும் உகரத்தை பயன்படுத்தவில்லை. அதை மற்றும் ஒரு காணொளியின் வாயிலாக சொல்லுகின்றேன். இந்த யோகத்தை செய்யும் பொழுதே நீங்கள் யாரென்ற கேள்வியையும் உடலில் உயிர் எங்குள்ளது என்பதையும் தேடுங்கள். வாசியோகம் என்பது மந்திரம், எந்திரம், தந்திரத்தின் கலவை என்பார்கள். அகர உகர மகரம்தான் மந்திரம். நமது உடல்தான் எந்திரம். தந்திரம் என்பது உங்களது மெய்ஞானத்தால் வெளிப்படுவது. இதை குருமார்கள் கூற மாட்டார்கள். உங்கள் உடலின் வாயுவை எழுப்பும் தந்திரத்தை நீங்கள்தான் கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த காணொளியில் உயிர் எங்கு உள்ளது மற்றும் சிவலிங்க உருவத்தின் உண்மை பொருள் இரண்டை மட்டும் தவிர்த்துள்ளேன். நேரத்தை கருத்தில் கொண்டு மேலோட்டமாக முக்கிய தகவல்களை மட்டும் பகிர்ந்து கொண்டேன்.
அடுத்த காணொளியில் வாழைப்பூசை மற்றும் இறைவன் எங்குள்ளான் இரண்டின் விளக்கத்தையும் முழுமையாக கூறுகின்றேன். மெய்ஞான விளக்கம் மற்றும் உபதேசம் இன்னும் விவரமாக உங்களுக்கு தேவைப்பட்டால் ஐயா பாட்டுச்சித்தர் என்பவர் சீர்காழியில் இலவசமாக சொல்லிக் கொடுக்கின்றார்கள். மற்ற ஊர்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்கும் பொழுது விழா ஏற்பாட்டாளர்கள் மண்டபத்தில் நடத்துவதால் 300 முதல் 500 வரை கட்டணமாக வசூலிக்கின்றார்கள். சில ஊர்களில் இலவசமாகவும் சொல்லிக் கொடுக்கின்றார்கள். அதிக கட்டணம் வசூலிக்கும் நபர்களிடத்தே செல்ல வேண்டாம். வாசியோகத்தின் அகர உகர மந்திரத்தை எப்படி பயன்படுத்துவது என்பதை மற்றும் ஒரு காணொளியின் வாயிலாக தெரியப்படுத்துகின்றேன். அனைவரும் செய்ய வேண்டிய கட்டாய பயிற்சி இது. காலத்தின் தன்மையை உணர்ந்து தினமும் செய்ய முயற்சி செய்யுங்கள். நன்றி. அன்பே சிவம்.